அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். நேற்றைக்கு புத்தாண்டு பிறந்திருக்கு. புத்தாண்டு பிறந்தால் பலரும் இரவு நேரங்களில் கொண்டாடுவது, கோயிலுக்கு போவது எல்லாம் ஒரே கோலாகலமாக தான் நம்முடைய மக்கள் கொண்டாடுகிறார்கள். இப்போ நமக்கு அந்த மாதிரி கொண்டாடுற மனநிலை எந்த காலத்துலையும் இருந்ததில்லை. சரி, அன்றைக்கு புத்தாண்டு பிறந்த உடனே மக்கள் கோலாகலமாக கொண்டாடுறாங்களோ இல்லையோ, நம்ம ஊரில் எல்லா தொலைக்காட்சியிலையும் ஜோசியக்காரன் உட்கார்ந்து இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பேச ஆரம்பிச்சிடுறானுங்க. அப்படி சன் டிவியில் வந்து ஒரு ராசி பலன், இந்த வருஷம் எந்த நட்சத்திரத்தில் எந்த லக்னத்தில் எந்த ராசியில் பிறந்திருக்கு, அதனால் இந்த வருஷத்துக்கு என்ன பலன், இந்த இந்த வருஷம் நாட்டில் என்ன நடக்கும், அதே போல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் வந்து என்ன மாதிரி லாப நஷ்டங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு பேர் மாபெரும் விஞ்ஞானிகள், நாசாவில் இருக்கிற விஞ்ஞானிகளை விட ரொம்ப கைதேர்ந்த விஞ்ஞானிகள் ஒரு அஞ்சு பேர் உட்காந்துட்டு பேசுகிறான். என்ன பேசுகிறான்னா, எல்லாரும் முதல்ல என்ன பண்ணானுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரொம்ப பிரமாதமான நட்சத்திரத்தில் பிறந்திருக்குதான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில வருஷம். ஆங்கில வருஷத்துக்கும் இவன் சொல்கிற ஜோசியத்துக்கும் என்ன சம்பந்தம்னு நமக்கு தெரியல. ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த கேள்வியெல்லாம் கேட்டால் வந்து நம்மள்ட்ட கோச்சுக்குவானுங்க. இந்த வருஷம் பிறந்திருக்குது, ஆகையினால போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப பிரமாதமாக இருக்க போகுது, அறிவியல் வளரப்போகுது, விஞ்ஞா விஞ்ஞானம் வளரப்போகுதுன்னு பேசுகிறான். விஞ்ஞானத்திற்கு நேர் எதிரான ஜோசியக்காரன் விஞ்ஞானம் இந்த வருஷத்தில் இருபத்தஞ்சாவது வருஷத்தில் வளரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அப்படியே வந்து விவசாயமெல்லாம் அப்படியே செழித்து எல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ண போகிறாங்க, தொழில் பெருக போகுது. என்ன எப்படி சுற்றி சுற்றி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பெரிய பொற்காலமாக இருக்க போகுது அப்படின்னு எல்லா பேரும் ஒரே மாதிரி பேசுகிறான். அதை தாண்டி ஒரு ஜோசியக்காரங்கிற பேரில் ஒருத்தன் பேசுகிறான். என்ன பேசுகிறான்னா, இப்போ மோடி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் இந்தியா வந்து வல்லரசாக போகுது, வளரும் நாடாக போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்காரு, விக்சித் பாரத். இவன் என்ன சொல்கிறான், அதெல்லாம் மோடி பேசுறதெல்லாம் கிடக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இல்லை இந்தியா வல்லரசாகிடுங்கிறான். இந்த அக்கப்போரெல்லாம் நம்ம எங்கே கொண்டு போய் சொல்கிறதுன்னு தெரில. அதெல்லாம் பேசிட்டு இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேஷம், ரிஷபம், மீனம், மிதுனம் அப்படின்னு பன்னெண்டு வச்சுருக்கானு போகிறேங்க. இந்த ஒவ்வொரு ராசிக்காரனுக்கு என்ன பலன்னு இப்போ வந்து வரிசையாக ஒவ்வொருத்தனாக சொல்லிட்டு வர்றான். நீங்கள் எதை கேட்டிங்கனாலும் திருப்பி கேட்டிங்கனாலும் அவன் பூரா என்ன சொல்கிறான்னா, போன வருஷம் இருந்தது மாதிரி இந்த வருஷம் இருக்காது. எல்லா ராசிக்காரனுக்கு பற்றி இதே சொல்லிட்டு ஒரே பாடத்தை வேறு வேறு வார்த்தைகளை சொல்கிறான். இந்த வருஷம் பிரமாதமாக இருக்க போகுது, வேலை கிடைக்காதவனுக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆகும், சொத்து சுகம் இல்லாதவனுக்கு சொத்து வாங்குவான், கடன் வாங்கியிருந்தால் கடன்லாம் தீர்ந்து போயிடும், இப்படி எல்லா பிரச்சனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தீர்ந்து போயிடும்னு பேசிகிட்டு இருக்கான். எல்லா பேரும் பேசுகிறான், ஒரே மாதிரி பேசுகிறான்.
அதில் இன்னும் கூடுதலாக என்ன சொல்கிறான்னா, போன வருஷம் இருந்த நஷ்டம், போன வருஷம் இந்த ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டமெல்லாம் இந்த வருஷம் போயிடும்னா, இந்த நாய் போன வருஷம் என்ன சொன்னான்னா இதே தான் சொன்னான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படியே பிரமாதமாக இருக்கா போகுது, போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இருக்காதுன்னு. அதே படத்தை இந்த வருஷம் போடுறான். சரி, இவன் இப்படியெல்லாம் போடுறானுங்களே அப்படின்னு பார்த்தா, இது வந்து இப்படி இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் நான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தா ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ள பத்து லட்சத்துக்கு மேலே உள்ளவன் வந்து அந்த அந்த இதை அந்த வீடியோவை பார்த்துருக்குறான். சன் டிவியில் போட்ட அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு ராசிக்காரனுக்கு என்ன பலன் கிடைக்கும் இந்த வருஷத்துலன்னு சொன்ன அந்த ராசி பலனை இருபத்தி நாலு மணி நேரம் முடியறதுக்குள்ளே பத்து லட்சத்துக்கு மேலானவர்கள் பார்த்துருக்கிறார்கள். அப்படின்னா நம்ம ஆள் பூரா எங்கே இருக்கான்னா, இந்த வருஷம் பிறந்துருச்சு, இப்போ ஜோசியக்காரன் வந்து கையில் தான் எதிர்காலம் இருக்குது, அவனை கேட்டு தான் இப்போ அடுத்த காரியமெல்லாம் நடக்குங்கிற மாதிரி எல்லா பேரும் அதை போய் பார்த்துருக்குறான். இப்போ நம்ம வந்து அரசியல் பற்றி பொருளாதாரம் பற்றி பேசினா நூற்றம்பது பேர் பார்த்தா பெருசாக போயிடுது. ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம மக்களுக்கு வந்து அரசியலோ பொருளாதாரமோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவன் பிரச்சனை தீரும், இவன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வழி என்னங்கிற அறிவெல்லாம் கிடையாது. பாரதியார் பாடின மாதிரி கஞ்சி குடிப்பதற்கிலார் அதன் காரணம் இவையனும் அறிவும் இல்லார்னு அவன் சொன்ன மாதிரி அதுக்கு என்ன காரணம் அப்படின்லாம் இவனை யோசிக்கிறது இல்லை. உடனே கோயிலுக்கு போகிறது, பரிகாரம் தேடுறது. இந்த பய பூரா அஞ்சு பேர் உட்காந்துக்கிட்டு இந்த வருஷம் இந்த மீன ராசிக்காரர்கள் இந்த கோயிலுக்கு போனால் நல்லது, அந்த கோயிலுக்கு போனால் நல்லதுன்னு கிளப்பி விடுறான். இது பூரா என்ன இருக்குன்னா, கோயிலில் இருக்கிற வந்து பார்ப்பன பூசாரிகள் வந்து நல்லா கல்லா கட்டுறதுக்கு தான் இது உதவுமே தவிர இவன் பிரச்சனை எதுவும் தீர போகிறதில்ல. அவன் அவன் தன்னுடைய பிரச்சனையை அது வந்து சாதகமாக தீருதோ பாதகமாக தீருதோ ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை தீரத்தான் போகுது. பொத்தாம்புதோ அடிச்சு விடுறானுங்க. இதை நம்பி வந்து லட்சக்கணக்கான பேர் அதன் மேலே வந்து ரொம்ப ஆர்வத்தோடு அது எதை காட்டுகிறது என்று சொன்னால், நம்முடைய உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு எந்த நாட்டுக்காரனும் வருஷம் பிறந்தா, புள்ள பிறந்தா, கல்யாணம் ஆனால் க எது நடந்தாலும் உடனே ஜோசியக்காரனை போய் பார்த்து பலன் பார்க்குற வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப அறிவில் தாழ்ந்த ஒரு சமுதாயம் ஏதாவது உலகத்தில் இருக்குதான்னு சொன்னால் நம்ம சமுதாயம் தான் எனக்கு தெரியுது. வேறு எவனும் அப்படி மாதிரி பார்க்குறது இல்லை. வருஷம் பிறந்தா அந்த வருஷத்தினுடைய பலன் எவன் பார்க்குறான்? எவனும் பார்க்கறதில்ல. உண்மை புது வருஷ பிறப்புன்னா ஜாலியாக கொண்டாடிட்டு நல்லா வந்து தண்ணி அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போய் வந்து ஒரு நாளை வந்து சந்தோஷமாக கழிச்சிட்டு போகிறானே தவிர எவனும் ராசி பலன் பார்க்கறது இல்லை. சரி, இவன் இப்படி ராசி பலனோட ராசி பலன் மூலமாக நம்முடைய பிரச்சனை தீர்ந்துரும்னு தான் நினைக்கிறான். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த திருட்டு பேருக்கு பூரா ஒரு அஞ்சு பேர் ஒன்று உள்ளார உட்காந்துட்டு ஒவ்வொரு ராசிக்காரனுக்கும் இப்படி ஆகும் அப்படி ஆகும்னு சொல்லி சும்மா போன வருஷம் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்கிறானுங்க. சரி, உண்மையிலே இந்த வருஷம் எப்படி தான் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்? இப்போ நம்ம அரசியல் பேசுகிறோம், பொருளாதாரம் ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவில் பேசுகிறோம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ன எப்படி இருக்க போகுது? இப்போ மோடி சொல்லியிருக்கார் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா வல்லரசு, உலகத்தின் மூணாவது பெரிய பொருளாதாரம், இந்தியாவை யாராலும் அசைக்க முடியாது, சீனாவெல்லாம் அடித்து கீழே தள்ளிட்டு நம்ம மேலே போக போகிறோம் இப்படின்னு இந்த புருடா விட்டுக்கிட்டே இருக்கிறானுங்க.
அதுலேயும் வந்து மோடியை கேட்டிங்கன்னா நேஷன் ஃபர்ஸ்ட், தேசம்தான் முதன்மை. இந்த தேசம்தான் முதன்மைன்னு பேசுகிறவ அத்தனை பேரும் ஒன்றா நம்பர் அயோக்கிய பய, காலி பய, திருட்டு பய, மக்கள் விரோதிகள். இந்த தேசம் தேசம்னு பேசுகிறவங்களாம் மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசாமல் தேசம் தேசம்னு பேசுகிறவன் பூரா, அவன் எந்த தேசம் பேசினாலும் சரி, இந்திய தேசம் பேசினாலும் சரி, தமிழ் தேசியம் பேசினாலும் சரி, ஒன்று தெரிஞ்சு ஊரைய மாத்திரத்துக்கு பேசுகிறான்னு அர்த்தம், இல்லை முட்டாள்தனமாக பேசுகிறான்னு அர்த்தம். அது போகக்கூடாது, ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்போ இப்போ எதிர்காலம் இப்போ இந்த இந்தியா வந்து இந்த வரப்போகிற வருஷத்தில் எப்படி இருக்கும்? பொருளாதார நிபுணர்கள்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்போ ஐயா அந்த வருஷம் வந்து இப்போ சாதாரண நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து சதவீத மக்கள், இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி நூற்றி நாற்பத்தி மூணு கோடி பேரில் ஒரு அஞ்சு பர்சன்ட் மக்கள், அஞ்சு பதினாலு ஒரு ஏழு கோடி பேர், ஒரு அஞ்சு ஆறு கோடி பேர் தான் உருப்படியாக வந்து ஓரளவுக்கு கண்ணியமாக அல்லது ரொம்ப சௌரியமாக ஆடம்பரமாக வாழ்க்கையை நடத்தக்கூடிய, நம்முடைய சோத்தை தவிர வேறு பொருள்களை வாங்குறதுக்கு காசு உள்ளவன் எவ்வளோ பேர் இருக்கான்னு சொன்னால் ஒரு அஞ்சாறு கோடி பேர் தான் இருக்கான். பாக்கி அத்தனை பேரும் சோத்து பிரச்சனை தீர்ந்தா போருங்கிற அளவில் தான் இருக்கிறாங்க. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காட்டு மக்கள் தங்களுடைய அன்றாட தேவைகள், சோறு, ஏதோ குடிக்கிறதுக்கு ஒரு வீடு, துணிமணி, ஏதோ சீக்கு ஜவாப்புன்னு சொன்னால் வைத்திய செலவு, இதை வந்து சமாளிக்கிறதுலே தன்னுடைய வாழ்நாள் பூரா கழிக்கிற மக்களாக தான் தொண்ணூற்றி ஐந்து சதவீத மக்கள் இருக்கிறாங்க. அப்போது இவர்களுடைய வருமானம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இவங்க வருமானம் குறைஞ்சுன்னா இவங்களுக்கு செலவழிக்கிற தொகை குறையும். இவங்களுடைய வருமானமும் செலவு பண்ணுறதும் குறைஞ்சிச்சுன்னா அது இதனுடைய எதிர்விளைவாக என்ன இருக்கும்னு சொன்னால் உற்பத்தியும் குறையும். உற்பத்தி குறைஞ்சுன்னா என்ன நடக்கும்? வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்கும். இது இந்த முதலாளித்துவ பொருளாதாரத்தினுடைய ஒரு முதலாதார முதலாளித்துவ பொருளாதார இந்த சுழற்சியினுடைய இந்த சைக்கிளிக்கல் சேஞ்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதனுடைய ஒரு விளைவு. அப்போது வரப்போகிற ஆண்டுகளில் கடுமையான வேலையில்லா திண்டாட்டம் இருக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். அது மட்டுமல்ல, ஆசிய நாடுகளிலேயே மிக அதிகமான வேலையில்லா திண்டாட்டம் இருக்கக்கூடிய நாடு இந்தியா. இன்னும் சொல்லப்போனால் படித்த இளைஞர்கள் மத்தியில், பட்டம் பெற்ற இளைஞர்கள் மத்தியில் அறுபது அறுபத்தஞ்சு எழுபது சதவீதம் பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, வேலை இல்லாத இப்போ வேலையில் இருக்கிறவங்க வந்து யார் யாரெல்லாம் வேலையில் இருக்கிறவங்களா கணக்கெடுத்துக்கிறான்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பல பேர், கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கோடி பேர், என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால், அந்த நூறு நாள் வேலையில் இருக்காங்க. நூறு நாள் வேலையெல்லாம் ஒரு வேலையாக, அதில் கிடைக்கிற சம்பளமெல்லாம் ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு போருமா? இப்படிலாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வாழ்க்கை நடத்துவதற்கு போதிய அளவுக்கு வருமானமோ நிரந்தர வேலையோ இல்லாத அப்பைக்கப்போ கிடைக்கக்கூடிய அந்த கேஷுவல் ஜாப், அதை செஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய மக்கள் வந்து கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க. அப்போது இப்போ இவருடைய வருமானமெல்லாம் இப்போ இந்தியாவில் இந்த இப்போ ப்ரைவேட் ஃபைனல் கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லி ஒரு கணக்கு ஒன்று எடுப்பாங்க, மக்கள் வந்து எவ்வளோ செலவழிக்கிறாங்கன்னு. இந்த செலவழிக்கிற தொகை என்பது குறைந்து கொண்டே இருக்குது. குறைந்து கொண்டே இருக்குன்னு சொன்னால் ஜனங்கள்கிட்ட வருமானம் இல்லை, காசு இல்லை, அதனால் சோத்துக்கு செலவு பண்ணுறதை அவன் குறைச்சிக்கிட்டு இருக்கிறான், வயிற்றை இறுக்கிக்கிறான்னு அர்த்தம்.
இதுதான் நாட்டினுடைய நிலைமை. இதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்னு சொன்னால், கடுமையான வந்து பொருளாதார அந்த உற்பத்தி நடவடிக்கைகள் பாதிக்கும். உற்பத்தி நடவடிக்கைகள் பாதித்தா வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்கும். வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்தா அதனுடைய விளைவுகள் வந்து கோரமாக இருக்கும். இப்போ இப்போ சமூகத்தில் வந்து பதட்டம் நிலவும், குற்றச்செயல்கள் அதிகரிக்கும். அப்படி அதனுடைய தொடர் விளைவுகள் ஏராளமாக இருக்கும். அப்போது இதுதான் இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம நாட்டினுடைய நிலைமை. அதே நேரத்தில் பணக்காரர்களுடைய லாபம் வந்து அதிகரித்து கொண்டிருக்குது. அவருடைய வந்து அவர்களுக்கு அரசாங்கம் கொடுக்குற வந்து சலுகைகள் அதிகரித்து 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 கொண்டிருக்கிறது. இப்போ நம்முடைய மக்கள் இப்போ விவசாயிகள் வந்து போராடுறாங்க. முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு நாளாக ஒருத்தர் வந்து சாகுமுறை உண்ணாவிரதம் இருக்கிறாரு. அதை பற்றி கவர்மெண்ட் கவலையே பட மாட்டேங்கிறான். சுப்ரீம் கோர்ட்டு வந்து குறுக்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறேங்கிறான். சரி, உன் கட்ட பஞ்சாயத்து நீ வந்து கோர்ட்டில் கேஸ் வந்துன்னா அதை மட்டும் பாரு, எங்கள் பஞ்சாயத்தை நாங்களே தீர்த்துக்கிறோன்னு விவசாயிகள் வந்து செருப்பால் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க. சாரி, மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க. ம் சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுதான் நாட்டினுடைய வந்து நிலைமை. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மோடி கொண்டுகிட்டு வந்த அந்த ஜிஎஸ்டி, அதே போல் வந்து அந்த பண மதிப்பிழப்பு, இதுக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்களை கிட்டத்தட்ட இந்தியாவில் எண்பத்தஞ்சு தொண்ணூறு விழுக்காடு மக்களுக்கு வேலை வழங்கக்கூடிய அவ்வளோ பெரிய துறை சிறு குறு நடுத்தர தொழில்கள். அந்த தொழில்கள் பெரிய நெருக்கடியை சந்திச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ ஜிஎஸ்டின்னு போட்டு அந்த வந்து பண மதிப்பிழப்புலையும் வந்து அடி வாங்கிச்சு. இப்போ ஜிஎஸ்டிலையும் வந்து காலி பண்ணான். இப்போ ஜிஎஸ்டி பார்த்துங்க, திரும்ப திரும்ப வந்து ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் போட்டு சின்ன சின்ன தொழிலெலாம் முடக்குறான். நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துங்க, பாப்கார்னுக்கு வரி போடுறான். எத்தனை வரி? ஒரே நாடு ஒரே வரின்னு ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு பேசினாங்க. எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு பாருங்கள். பாப்கார்னுக்கு மட்டும் மூணு வரி போடுறான். சும்மா வறுத்து கொடுத்தா அதுக்கு அஞ்சு பர்சன்டா, அதில் கொஞ்சம் உப்பு மிளகா உப்பு தூள் மிளகாத்தூளும் போட்டு வறுத்து கொடுத்தா பன்னெண்டு பர்சன்டா, அதிலே கொஞ்சம் சர்க்கரை பாவு ஊற்றி கொடுத்தாக்கா பதினெட்டு பர்சன்டா. என்னடா கணக்குன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து பதினெட்டு அந்த மாதிரி கேரமலைஸ்டு பாப்கார்ன் சொன்னால் அது வந்து பணக்காரர்கள் தான் வாங்குறாங்க, அதனால் வரி கூடாங்கிறான். சரி, பாப்கார்னுக்கு வரி கூட, பணக்காரன் சாப்பிட்ற பாப்கார்னுக்கு வரி கூட போட சரி நியாயம்தான். அதே மாதிரி அதிகமாக வருமானம் பார்க்குற வந்து பணக்காரனுக்கு அதிக வருமானம் வரி போடணுமா இல்லையா? அப்போ பணக்காரனுக்கு பூரா அந்த பத்து வருஷத்தில் வந்து வரியை குறைச்சிருக்கிறான். கார்பரேட் நிறுவனங்களுக்கு வரியை குறைச்சிருக்கிறான். மக்கள் தலையில் வரியை பூரா ஏற்றுறான். அப்போ இதனுடைய விளைவு என்னன்னு சொன்னால், மேலும் மேலும் ஜிஎஸ்டி வந்து அதிகரிப்பது என்பது மக்களுடைய வாங்கும் சக்தியை மேலும் மேலும் குறைக்கிறது, வறுமை அதிகரிக்கும், அரைப்பட்டினிக்காரன் வந்து அதிகரிப்பான் என்பது தான் நாம் வந்து எதிர்பார்க்கலாம். சரி, இது நம்ம நாட்டினுடைய நிலைமை. மணிப்பூரில் வந்து பதினெட்டு மாதமாக ஒரு அரசாங்கத்தால் ஒரு முப்பது லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு சிறிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனையை கூட அவனால் தீர்க்க முடியலை. தீர்க்கிறதுக்கு அவன் தயாராக இல்லை. அதனுடைய பொருள் என்னென்னா, நாடு முழுவதும் சாதி மத கலவரங்களை உருவாக்கி அதில் குளிர் காய்வது, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு வந்து கார்ப்பரேட் முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்கு ஒரு நிரந்தரமான ஏற்பாட்டை செய்வது என்பது தான் இப்போ மோடியினுடைய ஆட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம். அதுதான் இப்போ நடைமுறைப்படுத்தினா இதனுடைய கோர விளைவுகளை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்க முடியும். அடுத்து சர்வதேச அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகளும் நமக்கு பெரிய வந்து அச்சுறுத்தலாக தான் இருக்குது. இப்போது உக்ரைனில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே போராட்டம், காசாவில் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே போ இது யுத்தம், பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்கள் நாசம். அப்புறம் வந்து இப்போ சீனாவுக்கும் ரஷ்யா அமெரிக்காவுக்கும் இடையிலான வந்து போட்டி, வர்த்தக போட்டி. இன்னொரு பக்கம் சீனா வந்து தன்னுடைய தைவானை வந்து தன்னுடைய நாட்டோடு இணைப்பதற்கு அவங்க கொடுக்குற வந்து மிரட்டல். இன்னொரு பக்கம் புதுசாக ட்ரம்ப் இப்போ ஆட்சிக்கு வந்து புதுசாக ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறான். பனாமான்னு ஒரு நாடு இருக்குது, அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கால்வாய் இருக்குது, அந்த கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கால்வாய், அதன் வழியாகத்தான் மிகப்பெரிய வர்த்தகம் நடக்குது. அது வந்து பனாமா நாட்டுக்கு சொந்தமானது. இப்போ அவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், நம்ம ஊரில் பேசுகிறான் பார்த்தீங்களா, என்ன கச்சத்தீவை மீட்போம்னு, அந்த மாதிரி பனாமாவை எங்களுக்கு சொந்தமாக்குவோம், பனாமா கால்வாய் வந்து அமெரிக்காவுக்கு சொந்தம்னு ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்கான். இப்போ அந்த பகுதியில் ஒரு யுத்த பதட்டத்தை இப்போ ட்ரம்ப் வந்து அதிகாரத்துக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு மூணு நாளில் வரப்போகிறான், அதுக்குள்ளே போட்டிருக்கான். அடுத்தது மட்டும் இல்லை, இப்போ அமெரிக்கா வந்து இறக்குமதி செய்கின்ற எல்லா பொருளுக்கும் நாங்கள் வந்து வரியை கூட போட போகிறோம் அப்படின்னு சொல்லி, நாங்கள் உள்நாட்டு தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் வெளிநாட்டிலேருந்து வந்து இந்தியா அமெரிக்காவுக்குள்ளே வரக்கூடிய பொருளுக்கு நாங்கள் வந்து வரியை கூட்ட போகிறோம்னா, இப்போ வரியை கூட்ட போகிறோம்னு சொன்னால் அது சர்வதேச அளவில் பெரிய நெருக்கடி இருக்கும். அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து தொழிலை பாதுகாத்துக் கொள்கின்ற சீனா போன்ற நாடுகள், இந்தியா போன்ற நாடுகளும் கூட மிகப்பெரிய அளவுக்கு வர்த்தக நெருக்கடியை சந்திக்கும். அப்படி வர்த்தக நெருக்கடியை சந்தித்தால் அது இன்னொரு புது பிரச்சனையை, வேலையில்லா திண்டாட்டம் என்கிற இன்னொரு பிரச்சனையை உண்டாக்கும். அந்நிய செலாவணி வந்து ஈட்டுவது வந்து குறைந்து போகும். அது இன்னும் இன்னும் பல விளை அது இன்னும் நிறையா பேச வேண்டியிருக்கும். அது இன்னும் பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். இன்னொரு பக்கம் என்னென்னு சொன்னால் ஒரு யுத்த பதட்டத்தையும் அவர்கள் உருவாக்குகிறார்கள். இப்படி எங்கு பார்த்தாலும் அந்த முதலாளித்துவ சமூகம் என்பது, முதலாளித்துவ ஆட்சி என்பது, முதலாளித்துவ ஆட்சின்னு சொல்கிறத விட இன்றைக்கி உலகம் முழுவதும் ஐரோப்பிய நாடுகளில் கடுமையான வந்து பொருளாதார நெருக்கடி. இப்போ தென் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி, பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி தென்கொரியான்னு ஒரு நாடு, அமெரிக்காவினுடைய கைப்பாவை நாடு. அந்த நாடு முதலாளித்துவ சுதந்திரம், முதலாளித்துவ ஜனநாயகம் உள்ள நாடு. ஓரளவு எழுத்துரிமை, பேச்சுரிமை, இந்த மாதிரி எல்லா உரிமைகளும் உள்ள நாடு தான். அந்த நாட்டில் திடீர்னு அந்த நாட்டு அதிபர் இராணுவ ஆட்சி அமல்படுத்தினான். இராணுவ ஆட்சி, அதாவது தென்கொரியா போன்ற மிக உயர்ந்த ஜனநாயகம் நிலவுகின்ற நாடு என்று சொல்லப்படுகின்ற நாட்டில் இராணுவ ஆட்சி அமல்படுத்துகிறான். மக்கள் பூரா கொதிச்செழுதுனா ஆளுங்கட்சியிலே கடுமையான எதிர்ப்பு வந்தவுடனே ஆறே மணி நேரத்தில் அந்த இராணுவ சட்டத்தை வந்து விலக்கி கொண்டார்கள். அது வந்து பெரிய அதிசயம். அது பெரிய அதிசயம்னா அந்த மக்கள் அந்த அளவுக்கு சு ஜனநாயக உணர்வு பெற்றவர்களாக, அடக்குமுறைக்கு எதிரான மனநிலை கொண்டவர்களாக அந்த சமூகம் இருக்குது என்பது அளவில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆறு மணி நேரத்தில் அதை திரும்ப வித்ரா பண்ணிடுறான். அந்த அதிபரையும் பதவி நீக்கம் செஞ்சுட்டாங்க. இப்போ அது மாதிரி இப்போ கிழக்காசிய பகுதிகளில் வந்து குவாடுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வச்சுக்கிட்டு, இந்தியா அடியாளாக வச்சுக்கிட்டு அங்கே சீனாவுக்கு எதிராக வந்து பதற்றத்தை உருவாக்குற வேலையை செய்ய போகிறாங்க. இப்போ ட்ரம்ப் வந்துச்சுன்னா உலகம் பூரா என்ன நடக்கும்னு நமக்கு தெரியல. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்கிறது உலகம் முழுவதும் யுத்தம் நின்று ஒரு அமைதி நிலவுவதற்கான அடிப்படை எதுவும் தெரியல. இப்போ நாடுகள் சந்திக்கின்ற ஐரோப்பிய நாடுகளும் சரி, அமெரிக்காவும் சரி, கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்திக்குது. தென்கொரியா வந்து இராணுவ ஆட்சியை வந்து அமல்படுத்தியதற்கு அடிப்படையாக இங்கே வந்து ஏற்பட்டிருக்கிற பொருளாதார நெருக்கடி. இப்போ இந்த உலகம் முழுவதும் முதலாளித்துவம் வந்து ஏகாதிபத்தியங்கள் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த உக்ரைன் வாரில் இப்போ வந்து நேற்றையிலேருந்து வந்து உக்ரைன் வந்து ரஷ்யாவிலேருந்து ஐரோப்பாவுக்கு வந்து கேஸ் சப்ளை ஆகிறத வந்து அந்த பைப் லைனை வந்து கட் நிறுத்திட்டான், கட் பண்ணிட்டான். இப்போ வேறு வழியாக தான் கொண்டு போகணும். இப்போ அது நின்றுச்சுன்னு சொன்னாக்கா பல நாடுகளுக்கு வந்து ரஷ்யாவிலேருந்து போகிற கேஸ் தான் பல நாடுகளுக்கு அடிப்படை தேவையாக இருக்குது. அவனுக்கு மின்சாரம் தயார் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அல்லது ஹீட்டிங் தேவைகளுக்காக இருக்கட்டும், அல்லது தொழிற்சாலைகளுக்காகட்டும், அங்கேருந்து போகிற கேஸ் தான் தேவையாக இருக்குது. இப்போ அதில் வந்து ஒரு புதுசாக ஒரு சிக்கல் வரப்போகுது. இப்படி உலகம் முழுவதுமே ஒரு பெரிய வந்து பொருளாதார நெருக்கடியும் சிக்கலும் மோதலுமான ஒரு ஆண்டாகத்தான் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி அஞ்சு இருக்குமே தவிர, மேலும் மேலும் உழைக்கக்கூடிய மக்களுக்கு பெரும் துயரத்தை தரக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்குமே தவிர, இந்த ஜோசியக்கார ராசி பலன் சொல்கிறேன், இந்த இந்த ஒன்றா நம்பர் ஒன்று அறிவில்லாத அந்த அடிமூடர்கள் நெத்தியில் வந்து பட்டையை பெருசாக பட்டையை போட்டு குங்கும பட்டையும் வந்து சந்தன பட்டையும் வச்சுக்கிட்டாங்க, அவன் ஒன்றும் பெரிய விஞ்ஞானி. அவன் அவன் சொல்கிறதையெல்லாம் நம்பிக்கிட்டு பத்து லட்சம் பேர் பதினஞ்சு லட்சம் பேர் பார்க்குறான். இந்த ஜோசியக்காரர்கள் சொல்வதனால இவன் பிரச்சனையும் தீராது, நாட்டு பிரச்சனை இவன் இவன் ஆ தனிப்பட்ட நபருக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கே ஜோசியம் சொல்கிறான். நாடு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் வல்லரசாகும். ஆகையினால் இந்த மூடத்தனத்தை விட்டொழியுங்கள். எதிர்காலம் வரப்போகின்ற காலம் உலக அளவிலும் சரி இந்திய அளவிலும் சரி, நாம் ஒரு சமூகமாக என்னென்ன சிக்கல்களெல்லாம் சந்திக்க போகிறோம் என்பதை பற்றி கொஞ்சமாவது யோசிங்க. அதை பற்றி நிறைய பொருளாதார வல்லுநர்களும் பெரிய அறிஞர்களும் நிறைய பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள். அதெல்லாம் படிங்க. இந்த வருஷமாவது ஒரு ஜனநாயக உணர்வு பெற்று நம்முடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற ஒரு ஆடா ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குமானால் அதுதான் எங்களை போன்றவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. நன்றி.